Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 15. ஆசிரமத்திற்குள் ரோஜா நுழைந்ததும் மேரி அவளை கட்டி அணைத்துக் கொண்டார். மேரியின் முகத்தில் அத்தனை சந்தோஷம். இதை கண்டுவிட்ட ரோஜா மேரியிடம், என்னாச்சு மேரியம்மா, நீங்க இவ்ளோ சந்தோஷமாக இருந்து நான் பார்த்ததே இல்லையே என கேட்க, ஆம் ரோஜா, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். இனி இந்த ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறோம். அப்படி சொன்ன மேரியம்மாவை ரோஜா குழப்பத்தோடு பார்க்க, ரோஜா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? தேவன் குரூப்ஸ் என்று உலகம் முழுவதும் இருக்கும் கம்பெனியோட ஓனர் நம் ஆசிரமத்தை தத்தெடுத்திருக்காரு என்று மேரி அம்மா சொல்லி முடித்தார். குழம்பி போன ரோஜா, அப்படி என்றால் என்ன மேரி அம்மா என ரோஜாவை வெகுளியாக கேட்க, அப்படின்னா இங்க இருக்கிறோட குழந்தைங்களுக்கு 3 வேளையும் நல்ல சாப்பாடு, உடுத்த புது ட்ரெஸ், அவங்களுக்கு படித்து முடிக்கிற வரைக்கும் உள்ள படிப்பு செலவு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதுதான் இது என விளக்கமளித்தாள் மேரியம்மா. அவர்களுக்கு மட்டுமல்ல, ரோஜா புது புது அதிகமான ஆடைகள், அதற்கு மேட்சாக நகைகள் என உன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தும் உனக்கும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, அந்த உடைகள் அனைத்தும் உனக்கு பிடித்த நிறங்களாகவே வாங்கி அனுப்பியிருக்காங்க. அவர்கள் இருவருக்கும் தெரியாத ஒரு விஷயம், ரோஜா சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் அவளுக்காக பார்த்து பார்த்து வாங்கியது தேவ்தான் என்று. ரோஜாவோ வேறு யாரோ வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைத்தவள் அந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்த அவளுக்கு விருப்பமில்லை. அதை சமாளிக்கும் விதமாக, இல்ல மேரியம்மா, நீங்க வாங்கி கொடுத்ததே என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு என அவள் கூறி முடித்தாள். அவளுக்கான பொருட்களை மட்டும் அவன் அவளுக்காக செய்யவில்லை. இந்த ஆசிரமத்தை தத்தெடுப்பதற்காக முழு காரணமும் ரோஜா ஒருத்திதான். இதற்கு காரணமானவன் தேவ்தான் என்று ரோஜா அறியாமலேயே குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்ததை நினைத்து அந்த தேவன் குரூப் கம்பெனியின் ஓனருக்கு கடவுளிடம் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தாள். அன்று உணவு அருந்த தேவ் அழைத்து சென்ற போது அவள் கண்கள் கலங்கிக் கொண்டே சாப்பிட்டுக் கொண்டு இருந்தாள். இதை கவனித்த தேவ் அன்று இரவு அவன் வீட்டில் தங்கிய போது, ஏன் சாப்பிடும் போதும் நீ அழுதாய், உண்மையை சொல் ரோஜா என அவள் மீது உள்ள அக்கறையோடு கேட்க, நான் மட்டும் இன்னைக்கு நல்ல உணவுகளை சாப்பிடுறேன், ஆனா என் ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடுங்கிறதே மிகப்பெரிய விஷயம் என கண்கள் கலங்கினாள்.
அப்போதுதான் தேவ் எடுத்த முடிவு. இதற்கான ஏற்பாடுகளைத்தான் இன்று தீரன் மூலம் அவன் செயல்படுத்தவும் ஆரம்பித்தான். ஓகே மேரியம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் என்று அந்த இடத்திலிருந்து அகன்றவள் தன் அறைக்கு சென்று பஸ்ஸில் நடந்தவைகளை எல்லாம் நினைத்து குழப்பமடைந்திருந்தாள். நீ நல்லவனா கெட்டவனா எனக்கு ஒண்ணுமே புரியலையே ருத்ரா. அன்னைக்கு நீ பேசிய பேச்சுக்கும் இன்னைக்கு நான் நடந்து கொண்டதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. என்ன முறையா திருமணம் பண்ணிக்கோ ருத்ரா. அடுத்த நிமிஷமே என்ன உனக்கு முழுவதுமா கொடுக்கறேன். எனக்கு நீ வேணும் ருத்ரா. ஆனா தவறான எண்ணத்தோடு மட்டும் என் பக்கத்துல நெருங்காத, என்னால தாங்க முடியாத ருத்ரா. என் ருத்ரன் அன்றைக்கு அப்படி பேசினா இன்று வரை என்னால நம்ப முடியல என தனிமையில் புலம்பிக் கொண்டு இருந்தாள். இந்த புலம்பலுக்கெல்லாம் காரணமானவனோ இன்று பஸ்ஸில் நடந்ததை நினைத்து சிரித்து கொண்டு இருந்தான். ரோஜா, எனக்கு ஒண்ணுன்னா ஏண்டி துடிக்கிற? என் கையில ரத்தம் வந்ததும் உன்னால ஏன் தாங்க முடியல? என் கையெடுத்து உன் நெஞ்சில வச்சுக்கிட்டியே, அந்த நிமிஷமே என்னைய மறந்து உன்னை முழுசா எடுத்துக்கணும்னு தோணுச்சுடி. என்ன எவ்வளவு கட்டுப்படுத்த முயன்றாலும் இன்னைக்கு என்னால முடியலடி. தீரன் மட்டும் அந்நேரம் போன் பண்ணாம இருந்திருந்தா நிஜமாகவே பயமா இருக்கு ரோஜா நினைக்கவே. இதற்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். நீ எனக்கு வேணும் ரோஜா, உன்னை சீக்கிரமே வந்து என் காதல வெளிப்படுத்துவேன் என அவனுமே அவளை நினைத்துதான் யோசித்துக் கொண்டு இருந்தான். அதிகாலை 4 மணியளவில் மேரிக்கு திடீரென நன்றாக வயிறு வலிக்க அருகில் படுத்திருந்த ரோஜாவை அழைத்தார். ரோஜாவும் தூக்க கலக்கத்தில் கண்களை மெதுவாக முழித்து மேரி அம்மாவை காண அவர் வயிற்றை பிடித்து கொண்டு துடித்து கொண்டு இருக்க அவள் பதறிக்கொண்டு, என்னாச்சு பெரியம்மா, எனக்கு பயமா இருக்கு, நம்ம உடனே மருத்துவமனை போலாம் என மேரியம்மாவிடம் கூறிவிட்டு போனை எடுத்து முதலில் டேவிட்டிற்கு தான் அழைத்திருந்தாள். ஆனால் டேவிட்டின் போன் not reachable என வர என்ன செய்வதென்றே தெரியாதவள் அந்நேரம் ருத்ரதேவின் ஞாபகம் வர உடனே அவனுக்கு அழைத்திருந்தாள். தேவ் எப்போதுமே விடிய காலை எழுந்திருத்து விடுவான். அந்நேரம் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்க அவன் போன் ஒலித்தது. யார் இந்த நேரம் என போனை எடுத்து பார்க்க முதல் முறையாக ரோஜா அவனுக்கு போன் செய்திருந்தாள். அவனுக்குள் ஏதோ ஒரு பதற்றம், அவளுக்கு எதுவும் ஆபத்தா என பதறியவன் போனை உடனே எடுத்து என்னாச்சு ரோஜா என்றுதான் கேட்டிருந்தான். ருத்ரா, எனக்கு பயமா இருக்கு, உடனே இங்க வர முடியுமா? மேரியம்மாவுக்கு உடம்பு திடீர்னு சரியில்லாம இருக்கு என அழுது கொண்டே அவள் கூற சற்றும் தாமதிக்காமல் தன் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் அனுப்புமாறு கூறிவிட்டு அவனும் ரோஜா இருக்கும் ஆசிரமத்துக்கு சென்றான். தேவ் வந்து சேரவும் ஆம்புலன்ஸ் வரவும் நேரம் சரியாக இருந்தது. ரோஜாவை கண்ட தேவ் அவர்கள் அருகில் ஓடி சென்றவன் தாமதிக்காமல் மேரியம்மாவை கைகளில் ஏந்தியவன் ஆம்புலன்ஸில் போய் படுக்க வைத்து அவர் அருகிலேயே ரோஜாவும் தேவும் அமர்ந்து கொண்டனர். மேரி மயக்கத்துக்கு சென்றார். ரோஜா அழுவதை பொறுக்காதவன் அவளை தன் தோளோடு தோளாக அணைத்து கொண்டு அவள் தலையை ஆதரவாக தடவியவன், பயப்படாத ரோஜா, ஒன்னும் ஆகாது என அவன் ஆறுதல் கூறினாலும் அவன் பேசிய எதுவுமே அவள் காதில் விழவே இல்லை. தனக்காக வாழ்ந்த ஒரே ஜீவனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தம் மட்டுமே அவள் மனதில் மேலும் மேலும் ரணமாக்கியது.
மருத்துவமனையும் வந்துவிட அவசர அவசரமாக அங்கே பணிபுரியும் ஆட்கள் வந்து மேரி அம்மாவை அவசர பிரிவில் உள்ள ஐசியூவிற்கு கொண்டு சென்றார்கள். விஷயத்தை தீரனிடமும் கூறி அவனையும் மருத்துவமனைக்கு வளைம்படி அழைத்திருந்தான் தேவ். அங்கு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கு தேவை நன்றாகவே தெரியும். அவர்கள் உடனே தேவின் நண்பன் அசோக்கிற்கு தேவ் வந்திருப்பதை கூறினர். அப்படியா என கேட்ட அசோக் உடனே தேவை பார்க்கும் ஆவலில் அவ்விடத்திற்கு சிறு நிமிடத்திற்குள்ளேயே வந்து சேர்ந்தான் அசோக். தேவை கண்ட அசோக் அவனை ஓடி வந்து அணைத்துக் கொண்டான். எங்கடா போன கொஞ்ச நாளா? உன்னை பார்ப்பதற்காக வீட்டுக்கு கூட வந்தேன், நீ அங்கேயும் இல்ல, எங்க போன என ஆதங்கமாக கேட்கவும் தீரன் வரவும் சரியாக இருந்தது. தேவிற்கு வார்த்தையே வரவில்லை. அசோக் என்னிடம் இப்படி நடந்து கொண்டா ரோஜா சுலபமாக கண்டுபிடித்து விடுவாளே என தேவ் பயந்தான். தேவ் தீரனிடம் கண்களை காட்ட அந்நேரம் அசோக்கின் கையை தீரன் பிடித்து, அண்ணா வாங்க, உங்ககிட்ட தனியா பேசணும் என கோரி அழைத்து சென்றான். மேரியம்மாவை நினைத்து ரோஜா கவலையில் இருந்ததால் இதை அவள் கவனிக்கவில்லை. இதுவரை நடந்ததை தீரன் அசோக்கிடம் சொல்லி முடித்தான். அசோக்கால் இதை நம்பவே முடியவில்லை. நம் தேவா இப்படி, ஆனால் இப்படி வாழ்க்கையை எப்படி அவனால் வாழ முடிகிறது? அதனால் தான் அவன் மிகவும் சாதாரணமான தோற்றத்தை கொண்டு இருந்தானா என கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே போனவனை, அண்ணா இதுவரை உங்ககிட்ட அவர் வாழ்க்கையை சொல்லிவிட்டேன், இப்போது ரெண்டு சந்தோஷமான செய்திகளை கூற வேண்டும் என்று கூற, ஒன்று, பாஸ் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது. அசோக் தீரனை புரியாமல் பார்க்க, ஆமாம் அசோக் அண்ணா, உங்ககிட்ட பாஸ் எந்த பிரச்சனைக்காக வந்தாரோ அது அவருக்கு கிடைத்திருச்சு. அசோக்கிற்கு அப்போதுதான் புரிந்தது தேவின் பிரச்சனை என்னவென்று. ஆமண்ணா, நீங்க நினைச்சது சரிதான், பாஸ் டெய்லியும் நைட்டு இப்போல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாவது விஷயம், அவர் அப்படி மாறியதற்கு அந்த பெண் ரோஜா தான் காரணம். ரோஜாவை பாஸ் விரும்புறார், அவளுக்காகத்தான் ஏழ்மையான வாழ்க்கையை இன்னும் தொடர்கிறாங்க என எல்லாவற்றையும் தீரன் அசோக்கிற்கு புரியும்படியாக எடுத்து கூறினான். தயவு செய்து பாஸை உங்களுக்கு நன்றாக தெரியும்படி காட்டிக்கொள்ள வேண்டாம் என கூறியவுடன் அவனும் சூழ்நிலை உணர்ந்து தேவருகில் சென்றான். மேரியம்மாவிற்கு வைத்தியம் பார்த்த டாக்டர்கள் வெளியே வர ரோஜா பதறிக்கொண்டே அவர்களிடத்தில் என்ன ஆனது என கேட்டாள். அவருக்கு ஒன்றுமில்லை மேடம், சின்ன கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அவ்வளவுதான், இப்போ நன்றா இருக்கிறாங்க, இப்பொழுதே வேண்டுமானாலும் நீங்க அவரை டிஸ்சார்ஜ் செஞ்சு கூட்டிட்டு போலாம். ரோஜா இந்த செய்தியை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். நான் மேரியம்மா பார்க்கலாமா என கேட்க, தாராளமா போய் பாருங்க என மருத்துவர்கள் கூறினார்கள். ரோஜா மேரியை காண சென்றாள். அப்போது மருத்துவர்கள் அசோக்கிடம், சார் அவங்களுக்கு இப்ப வந்தது சாதாரண பிரச்சனை இல்ல, நாங்க சில ஆய்வுகளை பேஷண்ட் உடல்ல மேற்கொண்டோம், அப்போதுதான் தெரிஞ்சிச்சு தேவ் சார் அழைச்சு வந்தவங்களுக்கு 4th ஸ்டேஜ்ல லங் கேன்சர். இதை மருத்துவர்கள் கூடி முடிக்க தேவ் அதிர்ச்சியுடன் அவர்களை பார்த்திருந்தான். ஆமாம் சார், இந்த நோய்க்கு எங்கேயும் மருந்து கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த அம்மா உயிரோட இருப்பாங்க என மருத்துவர் கூறி முடித்திருந்தனர்.
இதற்கு ஏதாவது தீர்வு இருக்குதா என அசோக்கை பார்க்க அவன் இல்லை என தலையாட்ட மேரியம்மாவை நினைத்து தேவ் மிகவும் பரிதாபப்பட்டான். கெட்டவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நன்றாக வாழ்கின்றனர், நல்லவர்களுக்குத்தான் கடவுள் இதை போல் செய்கிறார் என கடவுள் மீது கூட தேவிற்கு கோபம்தான் வந்தது. ரோஜாவிடம் நாம் இதை எப்படி கூறுவது என நினைத்து நொறுங்கி போனான். மேரியம்மாவை பார்க்க சென்ற ரோஜா ஓடி சென்று மேரியை கட்டி அணைத்துக் கொண்டாள். மேரியம்மா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை என அவள் தாங்க முடியாமல் அழ, மேரி அவள் தலையை தடவிக்கொண்டே, அழாத ரோஜா, நான் தான் வந்துட்டேனே என சமாதானம் கூறினார். ரோஜா, நாம் எப்படி இங்கே வந்தோம் என விவரம் கேட்க அப்போதுதான் டேவிட்டிற்கு போன் செய்ததையும் அது போகாததையும் தான் போகும் பஸ்ஸின் டிரைவர் தேவ் தான் இவ்வளவு பெரிய உதவியை செய்தார் எனவும் தேவை பற்றி ரோஜா கூறிக்கொண்டிருக்க மேரி தேவை பார்க்க வேண்டும் என்று ரோஜாவிடம் கூறினார். ரோஜாவும் தேவிடம் உங்களை மேரி அம்மா கூப்பிடுறாங்க என கூறியவுடன் மேரியை காண சென்றான் தேவ். உள்ளே சென்றதும் மேரியின் அருகில் சென்று அவரின் கைகளை பிடித்து கொண்டான். மேரிக்கு ஏதோ சொல்ல தெரியாத உணர்வு தேவை கண்டதும் மேரி தேவிடம் நன்றி என கூறப்போகும் சமயம், வேண்டாம் அம்மா, அப்படியெல்லாம் கூறாதீங்க, நானும் உங்களுக்கு ஒரு பிள்ளை போலதான் என அவன் ஆறுதலாக பேச ரோஜாவிற்கு மனமெல்லாம் நினைந்து போனது. அந்நேரம் ரோஜாவை ஒரு நிமிடத்திலும் குறைவாக கண்ணிமைக்காமல் பார்த்தவனை மேரி கவனித்து விட்டாள். அவருக்கு புரிந்துவிட்டது. ஏனென்றால் அவரும் அந்த வயதை கடந்து வந்தவர் தானே. ரோஜா, நான் தேவ்கிட்ட தனியாக பேசணும், நீ கொஞ்ச நேரம் வெளியே இருக்கியா என்று கேட்க அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ருத்ரனிடம் மேரியம்மா என்ன பேச போகிறார், இப்போதுதானே ருத்ரனை பார்க்கறாங்க என குழப்பத்துடனே அவள் வெளியிலும் சென்றாள். வெகு நேரம் கழித்து மேரியம்மா அழைப்பதாக ரோஜாவிடம் நர்ஸ் கூறி சென்றார். அப்போது தீரனும் அசோக்கும் ரோஜாவுடன் உள்ளே சென்றனர். தேவ் தீரனையும் அசோக்கையும் அறிமுகப்படுத்தி வைத்தான் மேரிக்கு. மேரி அம்மா அவர்களுக்கு வழக்கம் சொன்னவர். அடுத்ததாக ரோஜாவை அருகில் அழைத்தவர், ரோஜா, எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போய்கொண்டே இருக்கிறது, உன்னிடம் ஒரு விஷயத்தை கூற வேண்டும் என நேத்து நினைச்சிருந்தேன், அத இப்போது சொல்றேன். தேவன் குரூப் ஆஃப் இந்தியா என்கிற கம்பெனியின் ஓனர் பற்றி நேத்து சொன்னேன் அல்லவா? ஆ மேரி அம்மா, அவருக்கு என்ன இப்போ? அந்த கம்பெனியோட எம்டி மிஸ்டர் தேவன் உன்னை எங்கேயோ பார்த்திருக்காராம். பார்த்ததுமே அவருக்கு உன்னை மிகவும் பிடிச்சிருச்சாமா, என்கிட்ட வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறேன் என கேட்டார் என அவர் சொல்லி முடித்த அடுத்த கணம், மேரியம்மா, நீங்க எது சொன்னாலும் நான் கேக்குறேன், ஆனா இதை மட்டும் நீங்க என்ன செய்ய சொல்லாதீங்க, என்னால முடியாது என அவள் அழுக மேரியம்மாவோடு சேர்த்து தீரன் அசோக் மூவரும் அதிர்ச்சியோடு ரோஜாவை பார்க்க தேவோ சாதாரணமாக அவளை பார்த்தபடி நின்றிருந்தான். அவனுக்கு தான் நன்றாக தெரியுமே அவள் இப்படித்தான் கூறுவாள் என்று. ரோஜா, நீ சொன்னதை நான் ஏற்றுக்கொள்றேன், என் கண்களை பார்த்து சொல், நீ யாரையாவது விரும்புறியா என மேரி அம்மா அடுத்த கேள்வியை கேட்க இம்முறை அதிர்ச்சியானது என்னவோ ரோஜா தான்.
என் ரோஜா என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன் என அவர் இந்த வார்த்தையை கூறியதும் ஓடிச் சென்று மேரியை அணைத்துக் கொண்டு அழுதாள் ரோஜா. அனைவரும் அவள் என்ன சொல்ல போகிறாள் என காத்து கொண்டிருக்க தேவ் எந்த அசைவுமின்றி நின்றிருந்தான். அழுது முடித்தவள் மேரியின் கண்களை பார்த்தவாறே வார்த்தை எதுவும் பேச முடியாமல் திராணியற்றவளாய் தேவின் பக்கம் திரும்பாமலேயே தன் ருத்ரனை நோக்கி தன் கையை நீட்டியிருந்தாள். அத்தியாயம் 16. அவள் அப்படி சொன்னதுமே மேரி கலகலவென சிரித்தார். அழுது கொண்டிருந்த ரோஜாவிற்கு அவரின் செயல் வித்தியாசமாகப்பட்டது. ரோஜா, நீ இதைத்தான் சொல்வாய் என தேவ் தம்பி என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டார். இதுல எனக்கு பூரண சம்மதம். அழாத ரோஜா, இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தன் நண்பனின் வாழ்வில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்காதா என எண்ணிய அசோக்கிற்கும் தன்னுடைய பாஸ் அவர் வாழ்வில் எல்லா சுகங்களையும் பெற வேண்டும் என எண்ணிய தீரனுக்கும் இந்த செய்தி மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளித்தது. ஆனால் இதற்கெல்லாம் காரணமானவள் முகத்தில் எந்தவித சந்தோஷமும் இல்லை. இதை தீரனும் கவனித்தான். இப்பொழுது இதை பற்றி பேசுவது சரியாக இருக்காது என எண்ணி தீரன் விட்டுவிட்டான். தேவை அருகில் அழைத்த மேரி, தம்பி உங்ககிட்ட இப்போது ஒரு உதவியை கேட்க போறேன், எனக்காக செய்வீங்களா என அவனிடம் கேட்க, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் அம்மா, எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன் என தேவ் மேரியிடம் வாக்குறுதி அளித்தான். தேவின் கைகளை பிடித்த மேரி, ரோஜாவை உங்க மனைவியாக்கிக்கோங்க, அதுவும் இன்றே நடக்க வேண்டும் என கூற அங்கிருந்த அனைவருமே இப்போது மேரியை அதிர்ச்சியுடன் நோக்கினர். தேவும் ரோஜாவும் ஒரு நிமிடம் சந்தோஷத்தின் எல்லைக்கே சென்று மீண்டனர். மேரிக்கும் தன் உடலின் நிலை புரிந்துவிட்டது. மருத்துவர்கள் சொல்லாவிட்டாலும் அவளுக்கு தெரிந்துவிட்டதுதான், இன்னும் சில நாட்கள் தான் தன் உயிரோடு இருக்க போகிறோம் என்று. அதனால் தான் அவசர அவசரமாக இந்த முடிவை எடுக்க தயாரானார் மேரியம்மா. அம்மா, இப்போது திருமணத்திற்கு என்ன அவசரம்? நாளை கல்லூரியில் மாணவர்கள் சுற்றுலா செல்கிறார்கள், அது முடித்ததும் திருமணம் வைத்துக் கொள்ளலாம் அல்லவா என மேரியிடம் தேவ் கூறியதன் காரணம், ரோஜாவிடம் சுற்றுலா தலத்தில் வைத்தாவது உண்மையெல்லாம் சொல்ல வேண்டும், சொல்லிவிட்டு அவளை தன் மனைவியாக்க வேண்டும் என்று தான் நினைத்திருந்தான். அதற்காகத்தான் மேரி அம்மாவிடம் அவன் இப்படி கூற, அதனால் ஒன்றும் இல்லை, ரோஜாவை உங்கள் மனைவியாக்கி கொண்டு இருவரும் ஒன்றாக சுற்றுலா தலத்திற்கு செல்லுங்கள். எனக்கு உங்களோட திருமணத்தை பார்க்க ஆவலாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா நான் உயிரோடு இருப்பேனா என எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. எனக்கு நான் வளர்த்த பெண்ணு ரோஜாவோட திருமணத்தை பார்க்க ஆவலா இருக்கு என தேவிடம் கூற பதறிய ரோஜா, ஏன் மேரியம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது என அவள் வெகுளியாய் கூற, ஆமாம் எனக்கு ஒண்ணும் இல்ல ரோஜா, ஏதோ ஒரு ஆசையில இன்றே உன் திருமணத்தை காரணம்னு ஆவல்ல இப்படி பேசிட்டேன், நீ வருத்தம் கொள்ளாதே என சமாதானம் செய்தார் மேரி.
இப்பொழுது தேவின் முகத்தை ஆராய்ந்த மேரி அவனின் பதிலுக்காக காத்திருக்க, சரிம்மா, இன்று உங்கள் ஆசைப்படி எங்கள் திருமணம் இன்றே நடக்கும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்கிறது. இன்று எங்களுக்கு நடக்க போகும் திருமணம் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் தெரிந்தால் போதும். இப்போதைக்கு எந்த ஆடம்பரமும் எங்களுக்கு தேவையில்லை என்று கூற ரோஜா அவன் சம்மதம் சொன்னதில் என்னுடைய ருத்ரன் தன்னவனாக போகிறான் என மகிழ்ச்சியில் கண்கள் கலங்கி நின்றாள். மேரியும் அவன் சொன்னதின் அர்த்தத்தை உணர்ந்தவர் சரி என்று கூறியிருந்தார். ஆம், தன்னை பற்றி ஒன்று விடாமல் அனைத்தையும் மேரியிடம் சொல்லியிருந்தான் ருத்ரதேவன். தேவ் கூறிய விஷயத்தில் தவறு இருப்பதாக மேரிக்கு தோன்றவில்லை. அதற்கு பதிலாக அவன் பல பெண்களின் வாழ்க்கையை கெடுத்தவர்களுக்கு தண்டனை வழங்கி இருக்கிறான் என அவனுக்காக மகிழ்ச்சி கொண்டார். பணம் படைத்தவனாக இருந்தும் அவனிடம் எந்த கெட்ட புத்தியும் இல்லாததை எண்ணி மகிழ்ச்சி கொண்டார் மேரி. தான் வளர்த்த பெண் ரோஜாவை தன்னை விட இவன் தன் உயிராக பார்த்துக் கொள்வான் என நம்பிக்கை பிறக்கவே வெளியில் காத்திருந்த ரோஜாவை அழைத்து அவர் இப்படியெல்லாம் பேசினார். ஆண்கள் மூவரும் பெண்கள் இருவரிடமும் விடை பெற்று வெளியில் வந்தனர். தன் தாய் தகப்பன் கூட செய்யாததையெல்லாம் பிறந்ததிலிருந்து மேரி செய்வதை நினைத்து அவரை கட்டி அணைத்துக் கொண்டாள் ரோஜா. வெளியில் வந்த தீரனுக்கும் அசோக்கிற்கும் முதுகை காண்பித்து நிற்க தேவின் தோளில் கை வைத்த தீரனை திரும்பி பார்த்தான் தேவ். அண்ணா, என்ன ஆச்சு உங்களுக்கு? நீங்க ஆசைப்பட்டது தானே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க முகத்துல ஏன் சிறு மகிழ்ச்சி கூட இல்ல என தேவை கேட்க முதன் முறையாக தேவை பற்றி யாருமே கேட்டறியாத வார்த்தையை தேவ் கூறியிருந்தான். எனக்கு பயமா இருக்கு தீரா என அவன் சொன்ன மறுகணம் தீரனும் அசோக்கும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். அதிர்ச்சியிலிருந்து மீண்ட தீரன், அண்ணா பேசுறது ருத்ரதேவன் தானா? ருத்ரதேவனோட வாழ்க்கையில பயமா? இதுவரை எதிரிகள் தானே அண்ணா உங்களை பார்த்து பயம் கொண்டிருக்காங்க. பயம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர் அண்ணா நீங்க. ஏன் திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க என அவன் கேட்க, கோடி கோடியாய் சம்பாதிக்கும் கோடீஸ்வரன் வேண்டாம், தான் நேசித்த சாதாரண டிரைவர் தான் வேண்டும் என்றாலே அதுதான் பயமா இருக்கு தீரா. மேரி அம்மாவிடம் உண்மையை சொல்ல முடிந்த என்னால் ரோஜாவிடம் எதுவும் சொல்ல முடியவில்லை. நாளை எப்படியாவது என்னை பற்றி தெரிந்தால் என்னை விட்டு போய்விடுவாளோ என்ற பயம்தான் என்னை வாட்டி வரைகிறது தீரா என அவன் சிறு பிள்ளை போல் பயம் கொண்டிருக்க, அண்ணா இன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் சாகடித்தவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை. எத்தனையோ பேருக்கு நீங்கள் நல்லது மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள். அந்த நன்மையே உங்களை கைவிடாது. கண்டிப்பாக சொல்கிறேன், ரோஜா எந்த காலமும் உங்களை கைவிட்டு செல்ல மாட்டாள். சந்தோஷமாக இந்த திருமணத்தை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்னும் இன்னும் சந்தோஷமாக மாறும் தருணம் இது என தீரன் உறுதியாக கூற அதை ஆமோதிப்பது போல் அசோக்கும் அதே வார்த்தைகளைத்தான் தேவிற்கு எடுத்து கூறி கொண்டிருந்தான்.
அவர்கள் இருவரும் பேசியதை கேட்ட தேவும் தெளிந்த நீரோடையாக தலையை ஆட்டியவன், அடுத்ததாக திருமணத்திற்கான ஏற்பாடுகளை பார்த்துக்கொள் தீரா, நீ அசோக் மட்டும் திருமணத்துல கலந்து கொண்டா போதும், பிறகு கீர்த்தியை கண்டிப்பா அழைச்சு வந்துடு, அது உன் பொறுப்பு, வேறு யாரும் வேண்டாம் என கூறினார். அசோக் சிறிது வேலை இருப்பதாக சொல்லி விடை பெற்றான். மேரி அம்மாவை படுக்க வைத்து விட்டு ரோஜா வெளியில் வர தேவ் வெட்கத்தில் தேவை பார்க்க தவித்தாள். தீரனிடம் அருகில் சென்ற ரோஜா முதன் முறையாக தீரனை பார்த்து அண்ணா என அழைத்து அவன் காலில் விழுந்து என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என கூற ஒரு நிமிடம் பதறிவிட்டான் தீரன். ரோஜா என்ன செய்யற நீ, ஏன் கால்ல விழலாமா என அவளை தடுக்க போனவன், இல்ல அண்ணா என்ன தடுக்காதீங்க, நான் உங்களை அண்ணனாகத்தான் பாக்குறேன், தயவு செஞ்சு என்ன ஆசீர்வாதம் செய்யுங்க என கேட்க அவனும் என்ன செய்வதென்று புரியாமல் நீயும் என் அண்ணனும் சந்தோஷமாக இருங்கள் என கூற அவள் அப்போதுதான் எழுந்தாள். தீரனுக்கு ரோஜா தன்னை அண்ணா என்று அழைத்தது ஏதோ சொல்ல முடியாத உணர்வை அளித்தது. தீரன் கண்கள் முதன் முறையாக கலங்கி நின்றது. ரோஜா, உன் வாழ்க்கையில நீ எப்போதும் சந்தோஷம் மட்டுமே இருக்க போற, உன்னுடன் இந்த அண்ணன் என்றுமே இருப்பேன் என கூறினான். தனக்கு ஒரு அண்ணன் கிடைத்து விட்டது எண்ணி அவளுக்குமே மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. அண்ணா, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா என ரோஜா கேட்க, என்ன வேணும் சொல்லுமா என தீரன் கேட்டான். இந்த மருத்துவமனையை பார்த்தால் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கு, அதுக்கு தகுந்தாற் போல்தான் இதன் பில்லும் இருக்கும். அதனால் இந்த வளையலை வித்து எனக்கு பணம் கொண்டு வர முடியுமா என மேரியம்மா அவளுக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த வளையலை கலட்ட போகும் சமயம் சத்தமாக சிரித்திருந்தான் தீரன். ஏன் தீரன் திடீரென இவர் இப்படி சிரிக்கிறார் என ஆச்சரியத்தோடு ரோஜா பார்க்க, தேவ் அவளை பார்க்காமலேயே, ரோஜா அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் மேரியம்மா கிட்ட பக்கத்துல இரு என அவன் கட்டளையாக சொல்ல அவன் பேச்சை மீறாமல் அவளும் மேரியம்மாவின் ரூமுக்கு சென்றாள். அவன் சென்ற பிறகும் கூட தீரன் அவன் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து கொண்டே இருந்தான். பாஸ், நீங்க தான் இந்த மருத்துவமனையோட ஓனர்னு தெரியாமலேயே பில் கட்ட போறாளாம் என் தங்கச்சி என தீரன் சிரிக்க அவன் சிரித்த சிரிப்பில் தேவின் மனநிலையும் சற்று மாறியிருக்க அவன் உதட்டிலிருந்தும் சிறு புன்னகை தோன்றியது. அண்ணா, என் தங்கச்சிய கண் கலங்காம பாத்துக்கோங்க, ரோஜாவிற்கு அண்ணன் நான் இருக்கேன், ஏதாவதுன்னா நான் வந்து அவளுக்காக கேள்வி கேட்பேன் என அவன் தேவிடம் சிரித்து கொண்டே கூற, அன்று ஒரு நாள் கடற்கரையில் ரோஜாவை வம்பிழுத்தவனை துப்பாக்கியை வைத்து சுட்டது நீதான் என்று மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிச்சு. அண்ணா எனக்கு அண்ணான்னு கூப்பிடுற அவ வாயாலேயே போடா வெண்ணன்னு கூப்பிடுவா பாத்துக்கோ என அவனும் தீரனை வம்பிழுக்க, ஐயையோ உங்களோட சேர்ந்தும் நானும் மாட்டிக்கொண்டிருக்கிறேனா, இந்த விஷயத்துல என்ன பண்றது என தெரியலையே என பொய்யாக நடிக்க தேவும் சிரித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். தன் அண்ணன் முகத்தில் ஏற்பட்ட இந்த சிரிப்பு காலம் முழுவதும் இருக்க வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொண்டான் தீரன். ரோஜாவிற்கு மட்டும் தான் மிகப்பெரிய பணக்காரர் என்ற உண்மை அவளிடம் கூறியிருந்தால் இந்நேரம் இந்த உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு திருமணத்தை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருப்பான் தேவ்.
இப்போது அவளின் டிரைவர் வேலை செய்யும் ருத்ரனாக அவன் வாங்கிய சம்பளத்திலிருந்து அவளுக்கு தாலி, பட்டுப்புடவை, மற்ற ஆடைகளையும் அவளுக்கு தேவையானவைகளை என்னென்னவோ அதையெல்லாம் வாங்கி கொண்டிருந்தான் ருத்ரதேவன். டிரைவராக அவன் சம்பாதித்த பணத்தில் மிக எளிமையாக வாங்கிய இந்த பொருட்கள் கூட அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அவளுக்காக ஒவ்வொன்றையும் அவன் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டே இருந்தான். தேவ் அண்ணனும் ரோஜாவும் விரும்பும் செய்தியை தீரன் சொல்லி கேட்ட கீர்த்திக்கு தலையை சுற்றியது ஒரு நிமிடம். என்ன சார் சொல்றீங்க? நான் அவள் பக்கத்திலே தான் இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. அதுவும் இல்லாம அவ என்கிட்ட எதுவுமே சொல்லலையே என சிறு கவலை கொள்ள தீரனும் அவளை வம்பிழுக்கும் நோக்கில், உனக்கு காதலை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாதா? நான் எல்லாம் அன்று மால்ல தேவண்ணா ரோஜாவை பார்த்ததிலேயே கண்டுபிடிச்சிட்டேன் என அவளை வம்பிழுக்க அவளோ அவனுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று, உங்களை போல காதலை கண்டுபிடிக்க நான் காலேஜுக்கு போகல, படிக்க மட்டுமே போறேன் என சொல்ல தீரன், ஓகே ஓகே, இந்த நேரத்துல எதுக்காக நமக்குள்ள சண்டை, சந்தோஷப்பட்டுக்கோ, உங்களோட ரோஜாவுக்கும் என் தேவண்ணாக்கும் திருமணம் நடக்க போவதை நினைச்சு என கூறினான். கீர்த்திக்கும் இது மாபெரும் மகிழ்ச்சியை அளித்தது. இதுவரை அவள் பட்ட கஷ்டங்களுக்கு இனிமேலாவது தீர்வு கிடைக்க வேண்டும் என கடவுளிடம் மனதார வேண்டிக் கொண்டாள். கீர்த்தியை அழைத்து கொண்டு திருமணம் நடக்கும் கோயிலை நோக்கி சென்றான் தீரன். காலை 9 மணி அளவில் கோயிலில் திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருந்தது. முதலில் தேவ் பட்டு வேஷ்டி சட்டையில் தயாராகி வர அந்த 6 அடி ஆண்மகனுக்கு அந்த உடை மிகவும் பொருத்தமாகவே இருந்தது. அடுத்ததாக ரோஜாவிற்கு கீர்த்தி தேவ் வாங்கி கொடுத்த புடவையை கட்டிவிட்டு அலங்காரம் செய்து முடித்த பின் அவளை சபைக்கு அழைத்து வந்தாள். அங்கிருந்தவர்கள் தேவ் ரோஜா ஜோடி பொருத்தத்தை எண்ணி அனைவரும் சந்தோஷப்பட்டனர். முதல் முறையாக ரோஜாவை புடவையில் காண்கிறான். அவள் அழகில் ரோஜாவை விட்டு அவன் கண்கள் அகலவே இல்லை. அவன் வாங்கி கொடுத்த நகைகளை அணிந்து கொண்டு வரவே தேவதையை மிஞ்சும் அளவிற்கு அழகாக இருந்தாள். தீரன் தான் தேவை அழைத்து, அண்ணா தாலி கட்டினதுக்கு அப்புறம் சைட் அடிச்சுக்கலாம் என அவனை கிண்டல் செய்ய எல்லாரும் கலகலவென சிரித்தனர். தேவும் ரோஜாவும் குனிந்து கொண்டு வந்தாலும் லேசாக தலையை சாய்த்து தன் ருத்ரனை காண வெக்கத்தில் மீண்டும் தலை தாழ்த்தி கொண்டாள். அப்பொழுது ஐயர் மந்திரங்களை ஓதிவிட்டு தாலியை தேவின் கையில் கொடுக்க அந்த தாலியை கையில் வாங்கியவன் அனைவருக்கும் முன்னிலும் ரோஜாவிடம், தேவ், ரோஜா, நான் நீண்ட நாட்களாக சொல்ல துடித்த வார்த்தை இதுதான். உன்னை என் உயிருக்கு உயிராக அல்ல, என் உயிருக்கும் மேலாக என் மனதார உன்னை விரும்புறேன். I love you D என அவள் கண்களை பார்த்து கூறியவன் அவன் கூறிய வார்த்தையில் கண்கள் சந்தோஷத்தில் கலங்கியவளின் கழுத்தில் பொன் மாங்கல்யத்தை 3 முடிச்சு போட்ட மறுகணம் அவளின் நெற்றியில் அவன் முத்தத்தை அழுத்தமாக பதிக்க அவன் செயலில் அனைவரையும் மறந்தவள் அவன் நெஞ்சில் தஞ்சமடைய அவனும் அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்துக் கொண்டான். இதை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அளவில்லா மகிழ்ச்சியில் திளைத்தவர்கள். அவர்கள் இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தன் கையில் இருந்த அட்சதையை அவர்கள் மேல் தூவினர். இப்போது ரோஜா திருமதி ருத்ரதேவன் ஆகிவிட்டாள்.
தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.